இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன கடை வந்து க்ரியேட் பண்ணுற அப்ரூவல் ட்ராயிங் வந்து. இதை எப்படி க்ரியேட் பண்ணுறது வந்து ஃபுல்லாக பார்ப்போம். ஃபுல் ப்ராஜெக்ட் வந்து அப்ரூவலுக்காக க்ரியேட் பண்ணுறது. ஃபஸ்ட்டுக்கு இது நான் இந்த கம்பெனிக்காக க்ரியேட் பண்ணி வச்சுக்கிற டெம்ப்ளேட் வந்து இது அவங்களோட சேவியர் பிளான், சைட் பிளான். இது எக்ஸிஸ்டிங் பில்டிங், ஏற்கனவே உள்ள பில்டிங். இவ்விடத்துல தான் அந்த பில்டிங் வரப்போகுது. அதில் சைஸ் வந்து அகலம் வந்து 25 அடிக்கு 9 இன்ச்சும், நீளம் வந்து 22 அடிக்கு 6 இன்ச்சும் வரும். அது மாறி வரும். அகலம் நீளம் எந்த பொசிஷனில் எடுத்தாலும் ஓகே. இதுதான் சைட் பிளான். ஒரு சைட் பிளான் கிரியேட் பண்ணும்போது ஆஸ் பர் ஸ்ரீலங்கா UDA ரூல்ஸின் படி அது எப்போவுமே ஒரு ரியல் ஸ்பேஸ் காட்டப்படணும். இது ரோட் சென்டர் லைன்லேருந்து பில்டிங் இந்த ஆரம்பிக்கிற இடம் மட்டும் காட்டப்படணும். அதே மாதிரி டிபெண்ட் ஆன் ரோட், அந்த ரோட்டை பொறுத்து சென்ட்ரல் லைன்லேருந்து எத்தனை அடிக்காங்க பில்டிங் வருன்றது காட்டணும். அதே மாதிரி RWHன்னு சொன்னால் rain water harvesting, septic tank SPT, அதாவது WWDன்னு சொன்னால் வேஸ்ட் வாட்டர் டேங்க். இப்போ நம்ம ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணுவோம். இதான் வந்து என்ன டெம்ப்ளேட். இதுக்கு வந்து 12 அடி 6 இன்ச்சு, 12 அடி 6 இன்ச்சில் கிரீட் லைன் கிரியேட் பண்ணணும். கிரீட் லைன் போய்ட்டு முதல்ல ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான்லேருந்து தான் கிரியேட் பண்ணணுமா. ஓகே, இது வந்து விசிபிள் இல்லை, இதை நான் விசிபிள் ஆகிறேன் வச்சு அன்ஹைட் கேட்டகரி. ஓகே, இதன் கிரீட் லைன் 1. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதுலேருந்து 12 அடி கிரீட் லைன் 12.5. அடுத்தது இன்னொரு 12.5. இது ஆல்ரெடி நான் டெம்ப்ளேட் வந்து இருக்குது எனக்கிட்ட அப்ரூவலுக்குரிய. அடுத்தது வந்து இது வந்து YH, அடுத்த XH வழியாக கிரீட் லைன். இது எனக்கு ஏபின்னு வரணும்னா கிளிக் பண்ணிங்கன்னா பி. அடுத்தது ஆஸ் பர் லேண்டின் படி நாங்கள் போய் தளர்ந்து வந்ததன்படி 10 அடி 9 இன்ச்சு அவங்க கேட்டுக்கொண்டதற்கு நாங்கள் லைன் சின்ன கடை பில்டிங் வந்து பி எனக்கு 10 அடி 9 இன்ச்சு. அடுத்தது வந்து இது அடுத்த லைன் வந்து 11 அடி 9 இன்ச்சு.
கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் ஓகே. இதில் வந்து ரெண்டு ஷாப் சின்ன பில்டிங் வந்து அப்ரூவலுக்காக. இப்போ அடுத்து நம்ம அப்ரூவலுக்கு இதில் இதை கிரியேட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம எட் பண்ண போகிறது கொலம். கொலம் எட் பண்ணுறதா ஆர்கிடெக்சரலில் கொலம் ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு போயிட்டு ஆர்கிடெக்சரல் கொலம். இது எனக்கு 9x9 already நான் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். கொலமெல்லாம் எப்படி கிரியேட் பண்ணுறது எட் பண்ணுறதுன்றது டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் இருக்குது, போய் செக் பண்ணிக்கொள்ளுங்க. எனக்கு இது வந்து ஹைட் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் லெவல் மட்டும் தேவை. இதில் வந்து ஓகே. அடுத்து இதை காப்பி எடுக்கிறேன், காப்பி செலெக்ஷன். 3Dயில் பார்த்தீங்கன்னா நான் ஓகே. அடுத்து வந்து நீங்கள் கிரியேட் பண்ண போகிறது இதில் வால், அங்கே ஆர்கிடெக்சரல் போயிட்டு வால் போயிட்டு வால் ஆப்ஷன் போயிட்டு 6 இன்ச்சு வால் நான் கிரியேட் பண்ணுறேன். அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து லெவல்லேருந்து பேஸ் லெவல் டாப் கன்ஸ்ட்ரைன்ஸ் இது வந்து எப்போவுமே ஃபஸ்ட் ஃப்ளோர் லெவலுக்கு எங்கே அது மட்டும்தான் கிளப்புறேன். ஓகே, வால் சென்டர் லைனில் வச்சு தான் கிரியேட் பண்ணுறேன். நான் ஓகே. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது இதால் இது ரெண்டு கடை ரூம்ன்றதால சென்டரில் வந்து டிவைட் பண்ணணும். நான் ஓகே. அடுத்து இது ஃப்ரண்ட் எலிவேஷன். இந்த ஃப்ரண்ட் எலிவேஷனில் எனக்கு வந்து ரோலர் ஷட்டர் டோர் தேவை, அதை ஆட் பண்ணுறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ட்ராயினுக்கு இந்த கொலம் வால் ஜங்ஷன் இது கிளியராக வழங்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா மாடிஃபை வார் போய்ட்டு ஜாயின் போய்ட்டு அன்ஜாயின் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் அடுத்தது இதில் ரோலர் ஷட்டர் டோர் ஆட் பண்ணணும். அதுக்கு முதல் இதுக்கு பீம் ஒன்று ஆட் பண்ணணும். அப்ரூவல் ட்ரோனில் பீம் எல்லாம் கிளியராக செக்ஷனில் வழங்குறதுக்கு வேண்டிய அதுக்கு ஸ்ட்ரக்சரல் போனீங்கன்னு சொன்னால் பீம் ஆப்ஷன் போயிட்டு லோட் ப்ராஜெக்ட் போயிட்டு பீமை நீங்கள் எடுக்கலாம். நான் ஆல்ரெடி பீம் வந்து இங்கே லோட் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு அது எங்கே தேவை இங்கே இருங்க. இப்போ நான் எஸ்எஃப் லெவல் ரிஃபரன்ஸ் லெவலில் தான் இருக்குது. இல்லை தேவையான லெவல் எதுன்னு கேட்குது. எனக்கு தேவை வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர். ஓகே, நான் ஓகே செயின் ஆட்டோமேட்டிக்கில் இருக்குது. எனக்கு இதிலிருந்து இது மட்டும் தேவை. அதே மாதிரி விசிபிள் ஆகாது. ஏன்னு சொன்னால் இது கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலில் நான் க்ரியேட் பண்ணுறேன். விசிபிள் ஆகும், நான் ட்ரா பண்ணிட்டு காட்டுறேன்.
ஓகே, இப்போ 3D check பண்ணிங்கன்னா ஓகே. இது என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் ground floor level wall select கொடுத்துட்டு இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, இது வந்து கிரியேட் பண்ணப்பட்டிருக்குது. ஃப்ரண்ட் எலிவேஷன் வைத்து நீங்கள் இதில் லெவலை செக் பண்ணீங்கன்னு சொன்னால் SF level reference லெவலில் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. நம்மளுக்கு அது தேவையில்லை, அதனால் 3D போங்க, கிளிக் பண்ணி பாருங்கள். இது வர எல்லாமே structural framing, reference level SF, start level okay. இதை நீங்கள் பீமை வந்து டிலீட் கொடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு விசிபிள் இன் டிலீட். இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலில் இருந்துக்கிட்டு அல்லது கிரியேட் பண்ணலாம், அல்லது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவல் தேவை. இதில் வந்து நான் கிரிட் லைனை ஹைட் பண்ணி வச்சிருக்கேன். இதில் ட்ரா பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இந்த இருக்கு பிளேஸ்மெண்ட் பிளஸ் வந்து SF இல்லை, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவலில் தான் தேவை. ஓகே, இப்போ ஓகே கிரியேட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்ப்போம். 3Dவில் பார்த்தாலும் வழங்கும், அதாவது வியூ ரேஞ்சை வந்து செக் பண்ணால் ஓகே. இப்போ ஓகே. அடுத்த ஆப்ஷன் வந்து இது எப்போவுமே வந்து குவான்டிட்டி எடுக்கும்போது இதை வந்து பீம்ற இந்த பாட்டம் லெவலுக்கு எடுக்கணும். அதனால் ஃப்ரண்ட் எலிவேஷன் போனீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், பீம்ற திக்னஸ் தெரியும், இங்கே மென்ஷன் பார்க்கலாம். ஒரு அடி எனக்கு எப்போவுமே. அப்போ என்ன செய்யணும், 3D வைத்து வாலை செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் ஆல் கொடுத்துட்டு விசிபிள் இன் வியூ ஓகே. இது வந்து எனக்கு up to first floor level வரையும் இருக்குது. அப்போ top of set -1 feet. நான் ஓகே. இப்போ ஓகே, இப்போ செக் பண்ணி பாருங்க. இப்போ குவான்டிட்டி டேக் ஆஃப் எடுக்கும்போது கிளியராக வரும். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது கிரவுண்ட் ஃப்ளோர் லெவல் போகிறேன். எனக்கு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்கு வந்து ஸ்லாப் கிரியேட் பண்ணணும். ஸ்லாப் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவலில் தான் வரும். இங்கே வச்சு கிரியேட் பண்ணலாம். நான் கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலில் வச்சு கிரியேட் பண்ணுறேன். ஓகே, ஆர்கிடெக்சரல் ரூஃப் வைத்து ரூஃப் சோஃபிக் ஆல்ரெடி இருக்குது. 5 இன்ச்சு திக்னஸ். எனக்கு இது வந்து இவங்களோட பொது வேலியில் வருது, அதனால் நான் இதை வந்து திக் லைன் எடுக்கிறேன். ஓகே, எல்லாமே அரவுண்ட் the side அடுத்த 3 சைட்டும் வந்து 3 அடியில் வருது. அப்புறம் ரெக்டாங்கிள் போய்த்து 3 அடி கொடுக்குறேன்னா ஓகே, நான் இதை டிலீட் பண்ணிட்டு இது அவங்களோட இன்னொரு பொதுவில் ஒரு இன்னொரு பக்கத்து வீட்டு பொது, அதனால் இது விலகணும். இதை வந்து எங்கே வந்து எஸ்எஃப் லெவலில் இல்லை, எனக்கு தேவை ஃபஸ்ட் ஃப்ளோர் லெவல். இப்போ வந்து 3D check பண்ணிட்டு ஃபினிஷ் பண்ணுவோம். ஓகே, இது இந்த சைட் இன்னொரு ஆள்ற பொதுவில் வரதால அது பொதுவில் கிரியேட் பண்ணிட்டு. இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலில் எனக்கு இந்த கடைக்கு இதில் வந்து ஒரு ரோலர் ஷட்டர் டோர் தேவை. டோர் ஆப்ஷன் போனேன்னா ஆல்ரெடி இருக்குது ஆர்எஸ். அது வந்து இங்கே எனக்கு தெரியும் இது லெவல். இது வந்து பிளானில் பாருங்கள், நான் இதை செக் பண்ணுறேன். 12.5 அடி. அப்போ 12.5 அடியில் 9 இன்ச்சு ஹோல் போணுச்சுன்னா மற்றதெல்லாம் ரோலர் ஷட்டரில் வித்து வரும். இப்போ வித்து வந்துச்சுன்னா 11 9. இப்போ ஓகே, ரோலர் ஷட்டர் இதில் கிளிக் பண்ணி எடிட் ஆப்ஷன் போயிட்டு எடிட் போக தேவை. இதில் ஆல்ரெடி இருக்குது வித் 11 அடி 9 இன்ச்சு. எனக்கு ஹைட் வந்து 8 அடிக்கு தேவை. ஓகே, இது வந்து எட் பண்ணுங்க. ஓகே, இதுலேயும் எட் பண்ணுங்க. இப்போ 3D check பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, ரோலர் ஷட்டர். அடுத்தது வந்து இதில் பேக் சைடு எக்ஸிட் ஆகிறதுக்கு ஒரு டோர் ஒன்று இருக்குது. அது நார்மல் டோர். எல்லாமே எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். டோர் வந்து D1. Okay, எனக்கு இதில் அவங்க சென்டரில் வைக்க சொன்னாங்க. நான் இவ்விடத்துல வைக்கிறேன். இவ்விடத்துலேயும் ஒரு டோர் இருக்குது. அதே மாதிரி இவ்விடத்துலேயும் ஒரு டோர் செட் பண்ண சொன்னாங்க. கிளைண்ட் சொன்னதுக்காக வைக்கிறேன். இப்போ ஓகே, அடுத்து நீங்கள் 3D check பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது நம்ம செய்ய வேண்டியது நாம் அடுத்து ஆட் பண்ண வேண்டியது ஸ்டேர்கேஸ், மாடிப்படி. அதுக்கு பிறகு இதை ஹேண்ட் ரைல் கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டு எனக்கு அங்கே வந்து அவங்க கிளைண்ட் சொன்னதுக்கு அமைவாக எனக்கு இந்த சைட்டில் தான் ஆட் பண்ண சொன்னாங்க. ஸ்டேர்கேஸ் போகிறேன். ஸ்டேர்கேஸ் போயிட்டு எனக்கு தேவை ப்ரீ காஸ்ட் ஸ்டேர். அங்கே போயிட்டு இதுக்கு முதல்ல நீங்கள் ஃப்ரண்ட் எலிவேஷனை செக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் வியூ வழங்கும் 11 அடி 5 இன்ச். இது வந்து பேஸ் ஜிஎல் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து வரும். எப்போவுமே நான் சொல்லியிருப்பேன், ஸ்லேப் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவலில் 8 ஆயிரும். ஸ்லேபுக்குள்ள பீம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலில் தான் அது மோடிஃபை பண்ணப்பட்டிருக்கு ஆல்ரெடி சாஃப்ட்வேர். அதனால் கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு now staircase முதலாவது ப்ராப்பர்ட்டிஸில் நீங்கள் சூஸ் பண்ணணும் எந்த ஸ்டேர்கேஸ் ப்ரீகாஸ்ட், எந்த லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து. டாப் லெவல் எது, first floor. Top level offset எனக்கு 5 இன்ச்சு தேவை டாப்பில், ஏன்னா அந்த ஸ்லாப்பில் திக்னஸ். இப்போ கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ ட்ரா பண்ணலாம். ஸ்ட்ரைட்டானது தான் நான் கொடுக்க போகிறேன். எனக்கு இது 4 அடி தேவை. மேக்ஸிமம் ஒரு கடைக்குரிய அகலமான ஸ்டேர்கேஸ் 4 அடி மினிமம். அதனால் நான் இவ்விடத்துல கிரியேட் பண்ணுவேன். அது right or left, left okay. நான் ஓகே, I finished. இப்போ வந்து இதை கொஞ்சம் மூவ் பண்ணி கொடுப்பேன்னா இப்போ வந்து நீங்கள் 3D வியூவில் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நான் என்ன சொன்னேன்னா, இந்த மேல் இதில் வந்து அதை நான் அந்த டாப் ஆஃப் செட் கொடுத்து இதை எடிட் பண்ணிடணும். எடிட் ஆப்ஷன் போயிட்டு நோ கிளிக் கிரவுண்ட் ஃப்ளோர் இங்கே எடுக்கிறேன், இதை கட் பண்ணுறேன். ஓகே, அதே மாதிரி இதுலேயும் கட் பண்ணுறேன். இதை வந்து ட்ரிம் பண்ணுறேன்னா ஸ்டேகஸ் இங்கே தான் வரும், ஸ்டேகஸுக்கு வெளியே. இப்போ ஓகே ஓகே ஃபைன், எல்லாம் டிலீட் பண்ணிட்டேன். ஸ்ப்ளிட் இதை கட் பண்ணி நான் அடுத்தது ஃபிக்ஸ் லைன். ஓகே, எல்லாமே தெளிவாக இருக்குது. இது வந்து ஒரு ப்ரொஜெக்ட்ன்றதுக்கு வேண்டிய கிரியேட் பண்ணி காட்டுறோம். நீங்கள் வீடியோவில் போய் செக் பண்ணி கொள்ளலாம். ஃபினிஷ். ஓகே, நான் அங்கே வந்து இப்போ ஆஃப் செட் எடுத்தேன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும். 5 இன்ச்சு வந்து டொப்பில் ஆஃப் செட் எடுத்தது ஸ்லேபோட போயிட்டு சரியாக பிறந்துறதுக்காக வேண்டி. ஓகே, அல்லது நீங்கள் அந்த டொப் ஆஃப் செட் 5 இன்ச்சு கொடுக்காட்டி என்ன நடக்கும், பீம்ல கீழ் சாரி பீம்ல டொப்புக்கு வந்திருக்கும். அந்த பீம்ல இந்த மட்டத்துக்கு வரும் கொஞ்சம். அது வந்து டெக்னிக்கல் வைஸாக போல. ஓகே, ஓகே, ஆனால் நம்ம நெக்ஸ்ட் செய்ய வேண்டியது இருக்குது, ஹேண்ட் ரயில் ஆட் பண்ண போகிற மேலே. ஆகவே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவல் போங்க. சரி, ட்ரைலிங் போனீங்கன்னு சொன்னால் இதில் இருக்குது நிறைய டைப். எனக்கு தேவை இந்த டைப் எடுத்துட்டு ரெக்டாங்கிள் ஷேப் எடுத்து -2 இன்ச்சஸ் கொடுக்குறேன். ஏன்னு சொன்னால் உள்ளால ஆஃப் செட் எடுக்கிறதுக்கு. அதுக்கு முதல்ல இதை செக் பண்ணணும், ப்ராப்பர்ட்டிஸில் எது எந்த லெவலில் ட்ரைலிங் தேவைன்னு சொல்லி. இப்போ 3D பார்த்துட்டு நோ ஃபினிஷ். ஓகே, இதில் என்ன செய்யணும்னு சொன்னால் இதை நீங்கள் கட் பண்ணணும். என்ன எடிட் ஆப்ஷன் போயிட்டு என்ன அவுட் சைடுக்கு வந்துருக்கு, எடிட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவல் இதில் போயிட்டு நோ. ஓகே, இப்போ கட் பண்ணுவோம். ஸ்ப்ளிட் போயிட்டு ட்ரிம் பண்ணுவோம். இப்போ 3D check. Okay, அடுத்து நம்ம செய்ய வேண்டியது இதில் ஃப்ளோர் ஆட் பண்ணணும். ஃப்ளோர் ஆட் பண்ணுறேன்னா முதல்ல நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான் போங்க. இங்கே ஆல்ரெடி எனக்கு ஃப்ளோர்ன்ற ஆப்ஷன் இருக்குது. ஃப்ளோர் ஆர்கிடெக்சரை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஃப்ளோரில் நிறைய டைப் இருக்குது. எனக்கு 12 இன்ச்சஸ் தேவை. 12 இன்ச்சு தானே பார்க்குறதுக்கு வேண்டிய கிளிக் பண்ணி ஓகே. இப்போ வந்து ஃப்ளோர் ரெக்டாங்கிள் எனக்கு இது இவ்வளோத்துக்கும் தேவை ஃப்ளோர் ஏரியா ஃபுல்லாக. ஓகே, இது எங்கே தேவை? எஸ்எஃப்ல இருக்குது, நீங்கள் அதை செக் பண்ணிக்கொள்ளணும். கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலில் தேவை, இதெல்லாம் ஜீரோவில் தேவை. ஓகே, இப்போ 3D போயிட்டு செக் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு வரணும். நான் ஃப்ளோர் எக்ஸ். ஓகே, அடுத்தது ஒரு அப்ரூவல் ட்ராயிங்கு கட்டாயம் சிபியில் அந்த கனெக்ஷன் கேட்பாங்க, அதே மாதிரி வாட்டர் டேங்க் கேட்பாங்க, அதே மாதிரி லைட்டிங் கனெக்டட் டு ஏர்த்ஸ் அந்த ஏர் சிஸ்டம்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் 2D பிளானில் கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் அடுத்து செய்ய வேண்டியது வாட்டர் டேங்க் ஒன்று ஆட் பண்ணணும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கலாம். வாட்டர் டேங்கெல்லாம் ஆட் பண்ணுறது அப்படின்னு போட்டு இருக்குது. கம்போனன்ட் போனீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வாட்டர் டேங்க் இருக்குது. அல்லது ஆர்கிடெக்சரல் போயிட்டு நீங்கள் ப்ளம்பிங் ஐட்டம் போய்ட்டு எடுக்கணும். அதெல்லாம் கிளியராக தெளிவாக போட்டுருக்கு, வீடியோ செக் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு 1000 லிட்டர் தேவை. எங்கே தேவை? ஃபஸ்ட் ஃப்ளோர் லெவலில். எங்கே இதில் பாத் டாய்லெட் இருக்குன்னு சொன்னால் இவ்விடத்துல க்ரியேட் பண்ணணும். நான் இப்போ 3D வச்சு.
ஓகே, இதை செலக்ட் பண்ணி பாருங்கள். இது ஸ்லேபுக்குள்ளே உள்ள பிலோ ரிடியூஸ் ஆன மாதிரி இருக்கும். அதனால் இதில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறோங்க, டாப் ஆஃப்செட். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரண்ட் எலிவேஷன் செக் பண்ணி பாருங்கள். இது ஹைட்டில் இருக்குது எல்லாமே. இப்போ நான் ஓகே, இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஸ்டேகஸ் தொங்கிட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோர் போங்க. ரெண்டு ஆப்ஷன் எடுக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டு இதில் ஃப்ளோரை வந்து கூட்டி விடுங்க. இது வந்து இதை ஃப்ளோரை நீங்கள் கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக ஏரியா கல்குலேஷன் வந்துடும். 598.69 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங். எனக்கு இந்த இடத்துல ஒரு ஸ்டெப் தேவை. அதை நான் க்ரியேட் பண்ணுறதுக்கு வேண்டிய எடிட் ஆப்ஷன் இருக்குது. நான் ஃப்ளோரை ஆட் பண்ணுறேன். Quick line, okay. Sorry, quick line வரும். லைன் அடுத்தது இங்கே போயிட்டு இந்த ட்ரிம் பண்ணிக்கிறீங்க. இப்போ ஒரு ஃப்ளோர்லேயே ஒரு ஸ்டெப் செட் பண்ணுறீங்க. ஃபினிஷ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே தெளிவாக பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் இதுக்கு வாட்டர் டேங்க் ஆட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு. இதில் வந்து சைட் பிளான் எல்லாம் எப்படி கிரியேட் பண்ணுறேன்னு ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். இதில் வந்து இப்போ பேப்பர் செட்டிங் செய்யணும். பேப்பர் செட்டிங்குக்கு வந்து நீங்கள் இங்கே 2025 வெர்ஷனுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக செப்பரேட்டாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், ஹோம், அடுத்தது வந்து வியூஸ், அடுத்தது வந்து லெஜெண்ட், அடுத்தது வந்து ஷெடியூல், அடுத்தது வந்து சீட். சீட் பண்ணிச்சுன்னா நான் ஓகே. இதில் A1 ஒரு சீட் கிரியேட் பண்ணியிருக்கேன். இதுதான் இந்த டெம்ப்ளேட். இங்கே எல்லாமே ஆல்ரெடி நான் கிரியேட் பண்ண பண்ண 8000. ஃப்ரண்ட் அதில் ground floor plan, first floor plan, அதே மாதிரி ஃப்ரண்ட் வியூ செக்ஷன், அதே மாதிரி இங்கே டீட்டெயில்ஸ், காலம் டீட்டெயில்ஸ், அதே மாதிரி டோர் அண்ட் விண்டோ ஓப்பனிங், அதே மாதிரி ஏரியா ஆஃப் the building, அதே மாதிரி ஃபவுண்டேஷன் டீட்டெயில்ஸ், அதே மாதிரி இங்கே வந்து சேவை பிளான் டீட்டெயில்ஸ். ஒரு ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ நான் இங்கே சொன்ன அவ்வளவுமே இம்பார்ட்டன்ட் அப்ரூவல் பாயிண்ட்டுக்காக. நெக்ஸ்ட் அடுத்த லெசனில் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.